எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜவஹர். தலைப்பை பார்த்துருப்பீங்க, தமிழர்கள் இளிச்சவாயர்களா? அதை பற்றி தான் இந்த காணொலியில் விவாதிக்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டை சுற்றி உள்ள மாநிலங்களால் பல பிரச்சனைகள் இருக்குது. முல்லை பெரியாறு, காவேரி அப்படின்னு பல பிரச்சனைகள் இருக்குது. இதில் தமிழ்நாடோட உரிமைகள் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டுட்டு இருக்குது.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க? ஏன்?
அவ்வளோ பெரிய இஷ்யூக்குள்ளலாம் அதை விவாதிக்கிற அளவுக்கு எனக்கு இன்னும் நாலேஜ் வரல அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் நான் நம்ம எல்லோரும் எளிதாக அணுகக்கூடிய எல்லாருக்கும் தெரிஞ்ச சினிமா துறையை வச்சு இந்த விவாதத்தை எடுத்துகிட்டு போகலான்னு நினைக்கிறேன். முதல்ல நம்ம பார்த்தோன்னா, போன வருஷம் ரிலீஸ் ஆன மெய்யழகன் திரைப்படம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நடிகர் கார்த்தி நடித்து சூர்யா அவர்களோட 2D நிறுவனம் தயாரிச்சிருந்துச்சு. அந்த படம் ஆந்திராவில் ப்ரமோஷனுக்கு போகும்போது அந்த நிகழ்ச்சியில் தொகுப்பாளினி ஒரு கேள்வி கார்த்திகிட்ட கேட்குறாங்க. கண்ணா லட்டு திங்க ஆசையா அப்படின்னு ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. அதுக்கு கார்த்தி என்ன பதில் கொடுக்குறாரு அப்படின்னா, இப்போ லட்டு வந்து சென்சிட்டிவான விஷயம், இப்போ அதை நம்ம பேச வேண்டாம் அப்படிங்கிற ரிப்ளை தான் கொடுக்குறாரு. இதுக்கு அந்த நேரத்தில் ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா திருப்பதி லட்டில் மாட்டுக்கொழுப்பு கலந்ததாக சொல்லி ஒரு பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்து போயிட்டு இருந்துச்சு. உடனே பவன் கல்யாண் அவர்கள் வந்து கார்த்திக்கு கண்டனம் தெரிவித்தாங்க. சாமி விஷயத்தில் விளாடக்கூடாது, லட்டு வந்து பெருமாளுக்குள்ளது, ரொம்ப சென்சிட்டிவான விஷயம், அதை நீங்கள் டச் பண்ணக்கூடாது, நீங்கள் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு அறிக்கை கொடுத்தாரு. அன்னைக்கே நடிகர் கார்த்தியும் சூர்யாவும் மன்னிப்பு கேட்டாங்க. அது அவங்க சொந்த ப்ரொடக்ஷனுங்கிறதெல்லாம் மன்னிப்பு கேட்டுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தவங்க ப்ரொடக்ஷன்னா கேட்டுப்பாங்களா இல்லையா நம்மளுக்கு தெரியல. சரி, அதோட நிப்பாட்டுங்க. அடுத்து பார்த்தோன்னா போன மாதம் ரிலீஸான டிடி நெக்ஸ்ட் லெவல் சந்தானத்தோட படம். அவரோட படத்தில் பெருமாளை பற்றி தவறாக சித்தரித்து ஒரு பாடல் இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள ஒரு தெலுங்கு அமைப்பு கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணி நம்ம துணை முதல்வர் எடப்பாடி அவர்களை சந்தித்து புகாரும் கொடுத்தாங்க. சந்தானம் அதுக்கு எவ்வளோ விளக்கம் கொடுத்தும் ஒன்றும் பயனில்லை. கடைசியில் அவர் அந்த பாடலை படத்துலேருந்து நீக்கிட்டு தான் படத்தை ரிலீஸ் பண்ணார். இது ரெண்டு. இப்போ கடைசியாக சென்சிட்டிவாக போயிட்டுருக்கிற தக் லைஃப் படம். அந்த பட ப்ரமோஷனில் கமலஹாசன் சொன்னது என்னென்னா, நீங்களும் நானும் ஒன்றுக்குள்ளே ஒன்று அப்படின்னு சிவராஜ்குமாரை பார்த்து சொன்னார். ஏன்னா உங்கள் பாஷை எங்கள் தமிழ்லேருந்து வந்தது தான் அப்படின்னு சொன்னார். இதில் எந்த தவறும் இல்லை. நீங்கள் அப்படி வரலன்னா வரலன்னு சொல்லி வாதத்தை முன் வைக்கலாம். அதுக்காக நீங்கள் உடனே தார்மீக மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி கர்நாடகாவில் இருக்கிற எல்லா அமைப்புகளும் போராட்டத்தில் இறங்குறாங்க. அவரோட பட போஸ்டர்கள் கிழிக்கப்படுது.
அங்கே உள்ள முதலமைச்சர் சித்தராமையா அவரு கருத்து தெரிவிக்கிறாரு, கமலஹாசன் இதுக்கு மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு. இந்த கன்னடர்கள் அவங்க மொழிக்கு ஒன்று அப்படின்னா இந்த கட்சிலாம் பார்க்க மாட்டாங்க, காங்கிரஸ் பிஜேபின்லாம் பார்க்க மாட்டாங்க, எல்லோரும் ஒன்று சேர்ந்து குரல் கொடுப்பாங்க. அப்படி தான் கமலஹாசனுக்கு எதிராக குரல் கொடுத்தாங்க. கமலஹாசன் மன்னிப்பு கேட்க முடியாதுன்ட்டார். கர்நாடகாவில் படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு தேட்டருக்கு பாதுகாப்பு கொடுத்து கர்நாடகா உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார் நடிகர் கமலஹாசன். அந்த வழக்கு இன்றைக்கி விசாரணைக்கு வந்துச்சு. நீதிபதி, உங்கள் திரைப்படம் இங்கே ரிலீஸ் ஆகணும்னா நீங்கள் மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள கர்நாடகா அமைப்பினருக்கு ஏற்ற மாதிரியே அங்கே உள்ள நீதிபதியும் பேசினாருங்க. நீங்கள் மன்னிப்பு கேட்குற வர இந்த வழக்கை ஒத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி மதியத்துக்கு மேலே மீண்டும் விசாரணைக்கு வரும்ன்ட்டாங்க. கமலஹாசன் ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாரு, அன்புக்குள்ளே எதுக்கு மன்னிப்பு, நான் பேசியது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாரு. நீதிபதி மறுபடியும் கேட்டார், மன்னிப்பு கேட்குறதுல உங்களுக்கு என்ன ஈகோ அப்படின்னு, நீங்கள் பேசினதால் இங்கே சிவராஜ்குமார் அவருக்கும் பயங்கர நெருக்கடி அப்படின்னு. கமலஹாசன் ஒரு முடிவுக்கு வந்துட்டார், கர்நாடகா இந்த பிரச்சனை முடிகிற வரை கர்நாடகாவில் தக்லைஃப் படத்தை ரிலீஸ் பண்ணலன்னு. சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், இதுக்கும் தமிழனை இளிச்சவாயன்னு சொல்கிறதுக்கு என்னப்பா அப்படின்னு கேட்குறீங்களா? இருக்குங்க. மஞ்சுமல் பாய்ஸ் படம் எல்லாருக்கும் தெரியும். மலையாளத்தில் தயாரிக்கப்பட்டு எடுக்கப்பட்டு தமிழில் 100 கோடி கலெக்ஷன் பண்ண படம். அதுக்கு கமலஹாசன் கூப்பிட்டு அந்த பசங்களுக்கு விருந்தெல்லாம் வச்சார், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ரெண்டாவது காந்தாரா, கர்நாடகாவில் எடுத்து தமிழ்நாட்டில் 100 கோடி வசூல் பண்ண படம். அந்த படம் என்ன பேசுச்சு? தமிழை பற்றி ஏதாவது பேசுச்சா? ஒன்றும் கிடையாது. கர்நாடகாவில் உள்ள அவங்களோட அந்த பஞ்சுருளி சாமி அவங்களோட வாழ்வியலை குறித்து எடுத்த படம். அதையும் தமிழர்கள் கொண்டாடி தீர்த்தாங்க. மூணாவது KGF 1, 2 அதையும் தமிழர்கள் கொண்டாடி தீர்த்தாங்க. 100 கோடி 200 கோடி கலெக்ஷனு. புஷ்பா தெலுங்கில் எடுத்த படம், முதல் பாகம் ரெண்டாவது பாகம், அதுவும் 100 கோடியை தாண்டி கலெக்ஷன் பண்ணிச்சு. இதில் புஷ்பா முதல் பாகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வசனம் வரும், தம்பி நீ தமிழனா அப்படின்னு போலீஸ்காரு அல்லு அர்ஜுனை பார்த்து கேட்பார். அதுக்கு அல்லு அர்ஜுன் ஒரு ரிப்ளை கொடுப்பார், பச்சை தெலுங்கண்டா அப்படின்னு. தமிழில் டப் பண்ணும்போது கூட அந்த டயலாகை மாற்றாமல் அப்படியே தான் வச்சுருந்தாங்க, நான் பச்சை தெலுங்கு அப்படின்னு. அந்த படத்தையும் தமிழர்கள் கொண்டாடி தீர்த்து 100 கோடி கலெக்ஷன். ஆனால் தமிழர்கள் நம்ம படத்தை எடுத்துகிட்டு பக்கத்து ஸ்டேட்டில் ரிலீஸ் பண்ண போனால் அதில் குறை, இதில் குட்டை அப்படின்னு 1008 காரணத்தை சொல்லி அந்த ரிலீஸை தடுக்கிறது, தமிழக திரையுலக வளர விடாமல் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகள் தான் அங்கே உள்ள அரசியல்வாதிகளும் சரி அமைப்புகளும் சரி பண்ணுறாங்க.
அதனால தான் நான் சொன்னேன் தமிழர்கள் இளிச்சவாயர்கள், இப்படிக்கு கன்னடர்கள் தெலுங்கர்கள். இப்போ புரியுதுங்களா? இது வந்து தமிழர்களோட பெருந்தன்மை. பிற மொழி படங்களையும் ஆதரித்து நல்லா இருக்கா இல்லையான்னு மட்டும் பார்த்து அந்த படத்தை ஓட வைக்கிறது தமிழர்களோட பெருந்தன்மை. ஆனால் அதை மற்றவர்கள் இளிச்சவாயத்தனமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதை தமிழர்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கணும். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் 6 கோடிக்கு மேலே தமிழர்கள் இருக்கோம். இன்னும் இந்த பிரச்சனை நம்மளோடது இல்லை, நம்மளுக்கு என்ன அப்படின்னு நீங்கள் பொறுத்து பொறுத்து போனீங்கன்னா இன்றைக்கி சினிமாவுக்கு நடந்தது நாளைக்கு எதுக்குனாலும் நடக்கலாம். நம்மளோட மாநிலம் தொடர்ந்து ஒடுக்கப்படலாம். அதனால் தமிழர்கள் விழித்தெழுங்க. அதுக்காக போயிட்டு மல்லுக்கு நின்று சண்டை போடணும்னு நான் சொல்ல வரல. உங்களோட உரிமைகளை காப்பாற்றிக்கிடுங்க. நம்மளோட உரிமைக்கு நம்ம தான் போராடணும். மொழி பற்று இருக்கலாம், ஆனால் கன்னட அளவுக்கு வெறி இருக்கக்கூடாது. உங்கள் மொழி மேலே பற்றாயிருங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். உங்கள் மொழியை பற்றி குறை சொல்லி பேசாத ஒரு விஷயத்துக்காக அவங்க எல்லோரும் ஒற்றுமையாக குரல் கொடுக்குறாங்க. அவங்க முதலமைச்சர் கூட பேசுகிறாரு. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கமலஹாசனுக்கு ஆதரவாக யாருமே பேசலை. முதலமைச்சர் கூட பேசலை. அவர் பேச மாட்டார். ஏன்னா அவர் திராவிடம், அதனால் தமிழுக்கு ஆதரவாக அவர் பேச மாட்டார். ரெண்டாவது இன்னும் கொஞ்சம் அதிகப்படியாக சொல்லணுன்னா, காவேரி பிரச்சனையோட அவரோட உருவப்படத்தை எரித்து அவரை பாடையில் ஏற்றிட்டு போகிற மாதிரிலாம் பண்ணாங்க. அதுக்கே அவர் கோவப்படலை. அதனால் திராவிடர்கள் தமிழுக்காக எப்பவும் குரல் கொடுக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்கள் தான் தமிழுக்காக குரல் கொடுக்கணும். நன்றி.